ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் நிதியமைச்சர் Thangam thennarasu இன்று தமிழக பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்த தமிழக பட்ஜெட்டில் வெளியான டாப் 10 அறிவிப்புகள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்க முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா சென்னைக்கு அருகே 2000 ஏக்கர் பரப்பளவில் இந்த புதிய நகரம் அமைக்கப்படும். இதில் ஐடி பார்க்குகள், பன்னாட்டு கட்டிடங்கள், புதிய ஐடி நிறுவனங்கள், மெட்ரோ, உலக தர வசதி, புதிய நிறுவனங்கள் வெளிநாட்டில் இருப்பது போன்ற வசதிகளுடன் குளோபல் சிட்டி அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக தரமான வசதிகள் எல்லாம் இங்கு இருக்கும் வகையில் இந்த சிட்டி அமைக்கப்பட உள்ளது. அடுத்ததாக பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் பதிவு கட்டணம் 1% குறைவு. ரூபாய் 10 லட்சம் வரை மதிப்பிலான வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்களின் பத்திரப்பதிவுகளும் இதில் பொருந்தும். விடியல் பயணம் காரணமாக பேருந்து பயணம் செய்யும் பெண்களின் சதவீதம் 60% வரை உயர்ந்துள்ளது. மாதம் 888 ரூபாயை பெண்கள் சேமிப்பதாக திட்டக்குழு அறிக்கை கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதியவர்கள் விண்ணப்பிக்க உரிய வாய்ப்பு விரைவில் வழங்கப்படும். பணிபுரியும் பெண்களுக்கு வசதியாக மேலும் 10 இடங்களில் தோழி விடுதிகள் கட்டப்படும். மாவட்டந்தோறும் இவ்வகை விடுதிகள் அமைக்கும் இலக்கை நோக்கி அரசு செல்கிறது. மூன்றாம் பாலினத்தவரின் சமூக மேம்பாட்டை உறுதி செய்ய உயர்கல்வி செல்லும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும். ஊர்காவல் படையில் மூன்றாம் பாலினத்தவர்களை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மகளிர் உரிமைத் தொகை பெற்றிடாத மகளிருக்கு மீண்டும் உரிய வாய்ப்புகள் விரைவில் வழங்கப்படும். எல்லோருக்கும் பணம் கிடைக்கும் வகையில் திட்டம் விரிவாக்கப்படும் என அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டுள்ளது. நான்காவதா தமிழ்நாட்டில் தேர்வு செய்யப்பட்ட 1000 மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 7000 நிதி வழங்கப்படும் என்று தமிழ்நாடு நிதி அமைச்சர் Thangam thennarasu அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மாணவர்கள் IAS, IPS உள்ளிட்ட UPSC தேர்வுகளில் வெற்றி பெற சிறப்பு வகுப்பு அமைக்க 10 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். தேர்வு செய்யப்பட்ட 1000 மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 7000 நிதி வழங்கப்படும். 10 மாதங்களுக்கு இந்த நிதி வழங்கப்படும். முதல் நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் 25,000 வழங்கப்படும். நேர்முக தேர்வில் வென்றவர்களுக்கு ரூபாய் 50,000 வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா ஒசூரில் ரூபாய் 400 கோடியில் டைடல் பார்க் அமைக்கப்படும். இங்கு அறிவுசார் தொழில்நுட்ப வழித்தடமும் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மற்றும் கடலூரில் காலனி தொழிற்பூங்கா அமைக்கப்படும். திருச்சியில் பொறியியல் தொழில் பூங்கா அமைக்கப்படும். அதோடு ஒசூரில் ரூபாய் 400 கோடியில் டைட்டில் பார்க் அமைக்கப்படும். இங்கு அறிவுசார் தொழில்நுட்ப வசதி தளமும் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஒசூரில் விமான நிலையம் அமைப்பதற்கான வரைவு சாத்தியக்கூறு அறிக்கை இந்த விமான நிலைய ஆணையம் AI தமிழக அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. 2 தளங்களை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப கைக்கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும். பெற்றோரை இழந்த 50,000 குழந்தைகளுக்கு ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்கப்படும். அடுத்ததாக சென்னையில் தாம்பரம் டு கிண்டி வர வேளச்சேரி வழியாக மெட்ரோ அமைக்கப்படும். அதேபோல் துறைமுகத்திலிருந்து லைட் ஹவுஸ் வரை மெட்ரோ அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சென்னை பூந்தமல்லி பேரூர் மெட்ரோ வழித்தடம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரும். விமான நிலையம் கிளாம்பாக்கம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ரூபாய் 9,359 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு பட்டாபிராம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ரூபாய் 9,744 கோடியும், பூந்தமல்லி ஸ்ரீபெரும்புத்தூர் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ரூபாய் 8,779 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வட இந்தியர்கள் மண்டலங்களுக்கு இடையே அமைக்கப்பட்டு வரும் RRTS ரயில்கள் தமிழ்நாட்டில் அமைக்கப்படும். இதற்காக சாத்தியக்கூறு ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளோம் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். சென்னை திண்டிவனம் ரூட்டில் RRTS ரயில்கள் அமைக்கப்படும். சென்னை காஞ்சிபுரம் வேலூர் ரூட்டில் RRTS ரயில்கள் அமைக்கப்படும். கோயம்புத்தூர் சேலம் ரூட்டில் RRTS ரயில்கள் அமைக்கப்படும். ஒன்பதா தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சாலைகள் தொடர்பாக தமிழ்நாடு பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அந்த சாலைகள் தொடர்பான அறிவிப்புகளை இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது சென்னை ECRல 4 வழித்தட உயர்மட்ட சாலை அமைக்கப்படும். இங்கே நிலவும் கடுமையான போக்குவரத்து நெரிசல்களை கருத்தில் கொண்டு 4 வழி சாலைகளை அமைக்க சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்வதற்கான பணிகள் இந்த ஆண்டில் மேற்கொள்ளப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டில் உரையின் போது தெரிவித்துள்ளார். அதாவது சாலையில் திருவான்மியூர் மற்றும் உத்தண்டி இடையேக்கான 14.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு 2 அடுக்க பாலம் அமைக்கப்படும். பட்ஜெட்டில் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் 2000 கிலோமீட்டர் சாலை பணிகள் ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவான்மியூர் முதல் உத்தண்டி வர ரூபாய் 2100 கோடியில் உயர்மட்ட 4 வழி சாலைகள் சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் திருவான்மியூரிலிருந்து உத்தண்டி வர 4 வழி சாலை அமைக்கப்படும் சாத்தியக்கூறுகளை மாநில நெடுஞ்சாலைத்துறை ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருது. கிழக்கு கடற்கரை சாலையில் திருவான்மியூர் மற்றும் உத்தண்டி இடையேக்கான 14.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. இங்கே 2 அடுக்கு பாலம் அமைக்கப்பட உள்ளது. முதல் பாலம் ஒரு வழி பாதையாக இருக்கும். அதற்கு மேல் உள்ள பாலம் எதிர் திசையில் ஒரு வழி பாதையாக செயல்படும். செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குடியிலிருந்து திருக்கழுகுன்றம் வழியாக மாமல்லபுரம் வர 4 வழி சாலை அமைக்க சாத்தியக்கூறுகள் ஆராயப்படும். கோவை மேற்கு புறவழி சாலை, திருநெல்வேலி மேற்கு புறவழி சாலை 1713 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படும். மதுரையில் ரிங் ரோடு அமைக்க சாத்தியக்கூறுகள் ஆராயப்படும். அதாவது சரண்டர் பணபலம் அறிவிக்கப்பட உள்ளது. அரசு பணியாளர்கள் தங்களின் ஈட்டிய விடுப்பில் வருடந்தோறும் 15 நாட்களை ஒப்பளிப்பு செய்து பணமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்மொழி கொள்கை ஏற்க மறுப்பால் ரூபாய் 2152 கோடி தராத மத்திய அரசை கண்டிக்கிறோம். ஆனால் அதற்காக அவர்கள் 3 மொழிக் கொள்கையை ஏற்க முடியாது. இம்மொழிக் கொள்கையை ஏற்காததால் ஒன்றிய அரசு ரூபாய் 2150 கோடியை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கவில்லை. மாநில அரசே தனது சொந்த நிதி ஆதாரத்தில் இருந்து இதற்காக நிதியை விடுவித்துள்ளது. இரு மொழி கொள்கையை விட்டுத்தரமாட்டோம் என உறுதியாக உள்ள முதல்வரின் பக்கம் நின்று மக்கள் ஆதரவு அளித்துள்ளனர். அவர்கள் பணம் தரவில்லை என்றாலும் ஆசிரியர்களுக்கு தொடர்ந்து சம்பளம் வழங்குவோம். மத்திய அரசு கொடுக்காத நிதியை மாநில அரசே கொடுக்கும். 2000 பள்ளிகளில் கணினி ஆய்வகங்கள் தரம் உயர்வுக்கு ரூபாய் 150 கோடி ஒதுக்கீடு செய்கிறோம் என்று கூறியுள்ளார். ஸோ இந்த அறிவிப்புகளானது இந்த வருடக்கான பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த அறிவிப்பு எல்லாமே தமிழக மக்களுக்கு பயனுள்ள அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.